672 நான்காவது அதிகாரம். நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்?
பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தை பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள்.
நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சேர்ந்து வாசிப்போம். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமென்.
உட்காருவோம். அல்லேலூயா. நம் கண்களை மூடி செபிக்கலாம். 6 நாளும் நமக்கு பலனும் பாதுகாப்பும் அரணும் கோட்டையும் அவர் சிறகுகளில் நம்மளை வைத்து மூடி பாதுகாத்தார். அதற்காக நன்றி சொல்லி ஆண்டவரே, 3ஆம் சங்கீதத்தை நாங்கள் கடந்த வாரம் தியானித்தது போல இந்த வாரம் 4ஆம் சங்கீதத்தை தியானிக்கிறோம். வருகிற 6 நாட்களுக்கும் எங்களுக்கு பலனும் அரணும் கோட்டையுமாயிருந்து நங்கூரமாயிருந்து எங்களை பாதுகாக்க போறீரே. அதற்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த சங்கீதத்திலிருந்து கர்த்தாவே நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே பேசுங்கப்பா. நாங்கள் அல்ல ஆண்டவர், எங்களை மறைத்துக் கொள்கிறோம்ப்பா. ஆண்டவரே நீர் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ராஜா. எல்லா கன மகிமையும் உமக்கே செலுத்தும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. ரெண்டாவது வசனத்தை யாராவது ஒருவரால் சத்தத்தை உயர்த்தி, மனுபுத்திரரே,
மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி
எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்.
வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சங்கீதம் 4வது சங்கீதம் எங்களுக்கு வேதாகம கல்லூரியில ரொம்ப நீண்ட ஒரே ஒரு வசனம் தான். 2வது வசனத்தை மாத்திரம் நீண்ட நெடு நாட்களாக எங்களுக்கு அதனுடைய விளக்கங்களை அளித்திருக்கிறார். அது மறக்க முடியாத ஒரு காரியம். ஏன்னு சொன்னா அவ்வளவு சங்கதி இந்த ஒரு வார்த்தையிலே இருக்கு, இந்த ஒரு வசனத்திலே இருக்கிறது. அதுக்கு நேரம் எடுத்து நடத்துவார்கள். அதாவது நிறைய நாட்கள் நடத்துவார்கள். இந்த ஒரே ஒரு வசனம் தான். அப்பதான் எங்களுக்கு தெரியும், ஓ வசனம் இவ்வளோ இருக்கிறதா. அப்போல்லாம் ஆரம்ப காலம் ஜெபிப்பதற்குனாவே கொஞ்சம் கசப்பா இருக்கும். எப்படி ஜெபிக்கிறது, என்ன சொல்லி ஜெபிக்கிறது அப்படின்னு நாங்கள் யோசிக்கிற காலம் கொஞ்சம் சின்ன வயசுன்றதுனால அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அல்லத்தற்ற ஒரு காரியம். ஆனால் இந்த வேதாகம கல்லூரிக்கு போனதுனால அநேக காரியங்களை தெரிந்து கொண்டோம். எவ்வளவு நேரம் வேணாலும் ஜெபிக்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் ஆராதிக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு டயர்டே வராது, கொஞ்சம் கூட நமக்கு என்ன வராது, சோர்வுகளே வராது. அவ்வளவு டேஸ்டான ஒரு காரியம். அதை இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா வீணான காரியம். அல்லேலூயா. பாருங்க, மனுபுத்திரரை நம்மளை பார்த்து சொல்றார் ஆண்டவர், எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி. அல்லேலூயா. அவர் சிரசின் மேல் இருக்கிற அந்த முள் கிரீடத்தை பார்த்தாவே போதும். அல்லது ஒவ்வொரு கரங்களிலே ஆணிகள் பாய்ந்து கடவாய்ப்பட்டிருக்கிற அந்த ஆணிகளை பார்த்தாலே போதும். அல்ல கால்களில கடவாய்ப்பட்டிருக்கிற அந்த ரத்தம் பீறிட்டு வருவதை பார்த்தாலே போதும். மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை நீங்கள், நல்லா கவனிங்க, மகிமையை என்ன பண்றீங்க, அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். நாம வாழ்ற வாழ்க்கையே பொய் தான். அது அநேகருக்கு தெரியல. அது கண்ணதாசன் அழகா பாடினார், மனிதன் நினைப்பது உண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று. அப்படியே வாழ்ந்துட்டு பொய்யாவே வாழ்ந்து பொய்யாவே மடிந்து போகிறார். தேவனை நம்பி, அவருடைய வார்த்தைகளை நம்பி, அதில் ஆராய்ந்து பார்க்காமல் அப்படியே அழிந்து போகிறான். அவமானப்பட்டுட்டு அவன் தன்னை அழித்துக் கொள்கிறான். எவ்வளோ சுவிசேஷம், டாக்ஸ் ஊழியங்கள், வீடு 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 சந்திக்கிற ஊழியம் எல்லாவற்றையும் பண்ணி நம்ம எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்றோம். நம்ம சபையிலேருந்து இப்போ யாரும் பண்றதில்லை. அநேக சபைகளை விடவே விட்டுட்டாங்க, ஊழியம் பண்றதே இல்லை. நம்ம ஆரம்பிக்கணும் அதெல்லாம். பாருங்க, அவருடைய மகிமையை பார்க்கணும். அல்லேலூயா. ஆமா, அது காத்திருந்தீங்கன்னா அவருடைய மகிமைக்கு வெகு நாட்கள் ஆகும். ஒரு நாள்ல ரெண்டு நாள்லாம் கிடைக்காது. அபிஷேகம் பெற்றவர்களா அந்நிய பாஷை அக்னியில நிரம்பும் பொழுது தான் அந்த மகிமையை பார்க்க முடியும். அல்லேலூயா. அதுக்கு நீங்க விரும்பணும், உங்களுடைய மகிமையை நான் பார்க்கணும்னு சொல்லி மோசே போல நாம விரும்பணுமா? அல்லேலூயா. ஆமா, ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நினைவு என்னன்னா, அபிஷேகம், அந்நிய பாஷை இதெல்லாம் இருந்தாலும் கூட உள்ள ஒரு காரியம் இருக்கிறது, உங்களை ஏமாற்றிடும். தாவீது அப்படிதான் ஏமாற்றி, நல்ல அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நல்ல புயபலம் உள்ள ராஜா, தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே சொல்றார் என் மகன் என்று. அப்பேற்பட்டவன தவறிடான். அப்போ அந்த தவறாத ஒரு காரியத்துக்குள்ள போனாதான் அந்த மகிமையை பார்க்க முடியும். அல்லேலூயா. மோசேக்கு பாருங்க, சற்று கொஞ்சம் தூரம் இந்த மலையிலிருந்து நீ பார்ப்ப, கொஞ்சம் தூரத்திலிருந்து என் மகிமை நீ பார்ப்ப. அல்லேலூயா. சரியா கவனிக்காதனால, சரியா இயேசுன்னு சொன்னா அடிச்சுட்டான். முதல்ல அடின்ற கரெக்ட், திரும்ப அதே தான் சொல்றாரு அப்படி அந்த கேர்லெஸ் கவனிக்காதனால அடிச்சுட்டான். அதனால மலை மேல இருந்து மகிமை பார்க்கணும். அல்லேலூயா. கானானை பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலா இருக்கு. ஷகலப ரப தியா. அந்த கானானை பார்க்கணும்னா ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப பரிசுத்தம். எல்லாத்துக்கும் தேவன் பேசுகிற சத்தம் உண்டு, சாத்தான் பேசுகிற சத்தம் உண்டு. ரெண்டு சத்தத்துக்கும் வித்தியாசத்தை நாம நல்லா அறியணும். அப்பதான் தேவ மகிமையை நாம் பார்க்க முடியும். பாருங்க, நாம நம்முடைய காரியங்கள் எல்லாம் வீணான மாயான காரியங்கள். மாயையே நம்பி இருக்கிறோம், மாயான அந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மகிமையை பார்ப்பதற்கு ஆசைப்படவும் இல்லை, நம்முடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை. அதனாலதான் நம்மளுக்கு பலவீனங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள். அந்த மகிமையை பார்க்கணும்னா நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் இங்க அழகா தாவீது பாடுகிறான், அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். அல்லேலூயா. அவரை நாம் நினைக்காத போது, அவருடைய கரங்கள் அவர் கால்களை வடிகிற ரத்தத்தை நாம் பார்க்காதபடி நம்முடைய கண்களை மறைத்து உலக காரியங்களை நம்முடைய கண்களை புதைத்து நாம் ஓடுகிறதுனால தான் நமக்கு பலவீனங்கள், வியாதிகள், பொல்லாவைகள் எல்லாம் வரும். அல்லேலூயா. அப்ப அந்த மகிமையை பார்க்கணும்னா அந்த மகிமைன்னா என்ன? வெளிப்படுத்தல் விசேஷம் 21ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. இதெல்லாம் வெளிப்படுத்தல் விசேஷத்தை தான் ஒரு மகிமை நீங்க பார்க்க முடியும். அல்லேலூயா. 14ஆம் வசனத்தில் இருந்து நீங்க 25ஆம் வசனத்தை வர நீங்க படிக்கணும். வீட்டுல போய் தயவாய் படிக்கணும். 22ஆம் வசனத்தை நேரம் நானே வாசிக்கிறேன். அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். அல்லேலூயா. இதான் மகிமை. ஒரு வீடு கட்டானா நம்ம லைட்டு போடணும், கரண்ட் கட்டானா மெழுகுவர்த்தி கொளுத்துறா, இல்லை ஒரு விளக்காட்சி கொளுத்தி வைக்கணும். ஏன்னா வெளிச்சம் இருக்கணும். அந்த வெளிச்சமே இல்லையா? நீங்க 14ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனத்தை வரலாம், இதுல புதைந்து கிடக்கிறது. அதாவது கோடிக்கணக்கான அர்த்தங்கள், ரகசியங்கள், இதுல கோடிக்கணக்கான ரகசியங்களும் அர்த்தங்களும் அப்படியே கிடக்குறது. நீங்க நோண்டி பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்துல உட்கார்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மகிமை வெளிப்படும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மகிமை. அல்லேலூயா. 12 கற்களை குறித்து இந்த 14ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனத்து வரை சொல்றார். 12 கற்கள். இந்த கற்களுடைய மகிமையே வேற, ஒவ்வொரு கற்களுடைய ரகசியம் வேற. அதான் சொல்றேன், வெகு நாட்களாக எங்களுக்கு எடுத்ததுனால நாங்க சொல்றோம். அடியன் உங்களுக்கு அதனாலதான் சொல்றேன், அந்த மகிமை என்னன்னா, தேவனுடைய மகிமை என்னன்னா, அந்த ஆலயத்துல பாருங்க, 21ஆம் வசனத்தை யாராவது ஒரு வாசி. 12 வாசல்களும் 12 முத்துக்களுமாய் இருந்தன. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாய் இருந்தது. நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னாய் இருந்தது. அல்லேலூயா. ஆமா, அவ்வளவு சுத்த பொண்ணு. நம்ம நடக்க போறதே சுத்த பொண்ணா. இப்போ இந்த 12 கற்களும் படிக்கணும்னா நேரம் நீங்க வீட்டுல போய் படிச்சு கொள்ளுங்க தயவா. கற்கள் சொன்னா நம்ம நினைக்கிறோம் அவ்வளோ ரேட்டு. இந்த சேட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் பெரியவன், யார் பெரிய பணக்காரன்னு சொல்லி அவங்களுக்குள்ளவே ஒரு பெரிய போட்டி இருக்கும். இது பாம்பேல வந்து ஒரு மீட்டிங் வைப்பாங்க, அதாவது வைரக்கல் கண்காட்சின்னு சொல்லி வைப்பாங்க. அதில் வைரத்தை எடுக்கணும், யாருக்கிட்ட பெரிய வைரம் இருக்குதோ அவன் தான் பெரிய சேட்டு இந்தியாவிலே. அதுக்கு போட்டி போட்டுக்கின்னு ஆப்பிரிக்காவில் நிறைய சேட்டுங்க ஏஜென்ட்டுங்களை வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய வைரமாக கிடைச்சா சொல்லி எவ்வளவு கோடி வேணாலும் தரேன், ஒண்ணுமே இல்லை. இது நீங்க உங்களுக்கும் எனக்கும் வந்து இது வந்து ஒரு சின்ன செய்தியா இருக்கும். ஆனா நீங்க அந்த நகரத்துக்கு போனீங்கன்னா பாம்பேல ஒவ்வொரு பெரிய ஹோட்டல்ல வருஷத்துல ஒரு வாட்டி இந்த வைரக்கல் கண்காட்சி நடத்துவாங்க. அதுல எல்லாம் முக்கியமான இந்தியாவில மாத்திரம் நிறைய உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய எல்லா வியாபாரிகளும் வந்து கூடுவாங்க. அப்போ அவங்க காட்டுவாங்க, என்கிட்ட இவ்வளவு இருக்கு, அவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு, அவ்வளவு நிறைய கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்றாங்க. பாருங்க, ஒண்ணும் இல்லை, மாயை. நான் உலகத்துல பெரிய பணக்காரனா இருப்பேன், நான் பெரிய அம்பானியா இருப்பேன், நான் டாடா பிர்லா அவங்க வம்சத்தை சார்ந்தவங்களா இருப்பேன். பெரிய கோடிக்கணக்கான பணக்காரர்கள் மத்தியில இந்த கல்லை வச்சு அவங்களுடைய அந்தஸ்தை நிர்ணயிக்கிறார்கள்னா அந்த கல்லுக்கு எவ்வளவு வேல்யூன்னு பாருங்க. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த மதில்களில வஜ்ரக்கல் இருக்கும். அல்லேலூயா.
நம்ம அதை தடவி பார்க்கலாம், அதை மிதிக்கலாம். தங்கத்தை நீ மிதிக்கலாம். எவ்வளவு நான் எதை சொல்ல வரேன்னா, மகிமையான ஒரு இடம். நேரம் எடுக்கணும், இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அந்த மகிமையான தேவனுடைய வெளிச்சம் அங்க என்ன இல்லையா? சந்திரனும் இல்லை, சூரியனும் இல்லை, கர்த்தரே நித்திய வெளிச்சமா இருக்கிறார். அல்லேலூயா. அவன் அந்த நகரத்தை அளந்தான். அந்த அளவின் மனுஷனுடைய அளவாய் 144, 1,44,000 பேர் மனுஷனுடைய லக்கத்தின் பிரகாரமாய். இதெல்லாம் நீங்க வீட்டுல போய் வாசிங்க. 14ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனத்து வரையும் வாசிங்க. அப்ப தேவனுடைய மகிமை பெரிதானது. அதை நாம் உட்கார்ந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து வருஷ கணக்கா தியானிக்கும் பொழுதுதான் இந்த வெளிச்சம் நமக்கு வரும். இல்லைன்னா சாதாரண எல்லாருக்கும் எனக்கும் உங்களுக்கும் வராது. அவ்வளவு மகிமையான இடத்துல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உலகத்துல ஒரே சூரியன் தான், உலகத்துல ஒரே நிலவு தான். பைத்தியக்காரர்கள் வேணா வேற மாதிரி சொல்லுவாங்க, 2 சூரியன் 4 சூரியன் நாங்க பார்த்தோம். போய் அது ரிஃப்ளெக்டர். வானத்துல தோன்றுகிற நீர் துளிகளிலே தோன்றுகிற ஒரு சூரியன். கடந்த ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக 2 சூரியன் தோன்றினதாக அமெரிக்காவில ஒரு புத்தர்கள் சொன்னார்கள். கிடையாது, ஒரு சூரியனுடைய ஹீட்டை நம்மளால தாங்க முடியல. தேவன் மகிமையானவர், அவர் அனந்த ஞானத்தை உடையவர். அவர் அனந்த ஞானத்துக்கு வேற எதுவுமே கிடையாது. அவர் ஒரே சூரியனை தான் வச்சிருக்கிறார். அதனாலதான் சொல்றாரு இங்க, அங்கே சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, தேவ ஆலயமும் இல்லை, அந்த இடத்துல தேவனே வெளிச்சமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உலகத்துக்கு ஒரே சூரியன், நல்லா கவனிங்க, உலகத்துக்கு ஒரே ஆண்டவர். ரட்சிக்கப்படுகிற நமக்கு மாத்திரம்தான் அந்த மகிமை தெரியும். அல்லேலூயா. அவர் ஒருவரே மொத்த எல்லா பரலோகத்துல எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள், மில்லியன் கோடிக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிற உலகம் முழு, இந்த உலகத்தை விட பெரியதான ஒரு மகிமையான ஒரு இடத்துல அவரே வெளிச்சமா இருப்பார். அல்லேலூயா. அப்பனா பாருங்க, அவர் எவ்வளவு பிரகாசமா இருப்பார். முழங்கால் போட்டு நம்ம இதை தியானிக்கணும். இந்த உலக ஜனங்கள் இதை விட பெரிய, இந்த உலகத்தை விட பன்மடங்கு பெரிதான ஒரு காரியத்துல தேவன் வெளிச்சமா இருக்கிறார்னா, அந்த வெளிச்சம் ஒவ்வொரு கற்களிலும் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும் போது அது நீல நிற கற்களும் நீல நிற வெளிச்சமோ, சிவப்பு நிற வெளிச்சமோ, பச்சை நிற வெளிச்சமோ, அதாவது தேவனுக்கு பின்பாக அந்த ஒளிப்பீகைகள் பிரிந்து ஒரு மகிமையான வெளிச்சத்தை தான் அந்த இடத்துல நாம் பார்ப்போம். அந்த மகிமையின் ரூபனை நாம் தரிசிப்போம். இதான் பரலோகம். அந்த பரலோகத்துல நம்மளை கொண்டு போய் வைக்கிறார் சொன்னா அவர் எவ்வளவு மகிமையான தேவன் என்பதை பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நடந்து போகும்போது சுத்த பொன்னினால நடப்ப, அந்த கற்கள் எல்லாம் நீ பார்ப்ப, அந்த கற்கள் எல்லாம் கையினால தொடுவ. இங்க ஒருவேளை அந்த கற்களால நாம தொட்டு பார்க்க முடியாது. சுகந்தி கற்களை நீ தொட்டே பார்க்க முடியாது. வஸ்தி கற்களை நீங்க தொட்டே பார்க்க பாருங்க. பாத்தீங்கன்னா நகரத்தின் மதிலில் அஸ்திபாரம் சகலவித ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். முதலாவது அஸ்திபாரம் வச்சிரக்கல், இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம். இந்த சந்திரகாந்தம் எங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரகதம். ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது சொர்ண ரத்தினம், எட்டாவது படிக பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், 10வது வைடூரியம். இப்படி இந்த எல்லா கற்களின் மேலும் தேவ வெளிச்சமானது பட்டு, தேவனுடைய வெளிச்சம் சூரியனை காட்டிலும் பன்மடங்கு. இந்த உலகத்துக்கு சூரியன் எவ்வளவு வெளிச்சமா இருக்கு, அதை காட்டிலும் அந்த வெளிச்சம் அந்த 12 கற்களின் மேலும் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும் போது எப்படி ஒரு மகிமையான ஒரு இடத்துல நாம் இருப்போம்னு பாருங்க. அந்த மகிமையான இடத்தை தான் சொன்னேன், என் மகிமையை நீங்கள் அவமானப்படுத்தி. தாவீது அழகா சொல்றான், அவன் அனுபவித்ததுனால சொல்றான். கண்களை மூடி ஒரு அழகான ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போகிறார் கர்த்தர். ஏதோ இந்த ரட்சிப்பு வீணானது அல்ல, சதா காலமும் அந்த மகிமையின் ரூபனை, அந்த மகிமையான இடத்துல, அந்த மகிமையான வெளிச்சத்துல நாம் எல்லாரும் போய் அங்க பார்ப்போம். அதற்கு அந்நிய பாஷையும் அபிஷேகமும் பரிசுத்தமும் மிக மிகவும் அவசியம். ஒவ்வொரு கற்களுக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கிறது. ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு கோத்திரம். நாம எந்த கோத்திரத்தில் இருக்கிறோம் அதை பார்க்கணும். அந்த கோத்திரத்தில் இருந்தியானா அந்த கோத்திரத்தை போலவே நீ வெளிச்சம் கொடுப்ப. கர்த்தருடைய வெளிச்சம் உன் கோத்திரத்தின் மேல் உதிக்கும். கர்த்தருடைய வெளிச்சம் உன் கோத்திரத்தின் மேல் உதிக்கும். அந்த வெளிச்சம், இது ஆழமான ரகசியம். உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் உன் பிள்ளைகள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அவன் அதற்கு பின்னால் வருகிற சந்ததிகள் எல்லாம் என்னவாமா கர்த்தரையே தரிசிப்பார்கள். இதுதான் அதனுடைய ரகசியம். அல்லேலூயா.
அந்த கல்லுல தேவனுடைய பிரகாசம் பட்ட உடனே திரும்ப அந்த ஒளி எப்படி நம்ம கண்ணாடியில சூரிய வெளிச்சத்தை அடிச்சு வீட்டுல அடிப்போமோ அந்த மாதிரி திரும்ப ரிட்டர்ன் திரும்ப அது பிரதிபலித்து தேவ சமூகத்திலே உங்க சந்ததிகள் இருக்கும், வம்சங்கள் இருக்குமா. கண்களை மூடி ஓ ராபா ஷாபா லாரா தியா ராபா. அங்க பாருங்க அந்த வச்சரக்கல் பாருங்க, வைடூரியம், இவ அத்தனை கற்களும் ஒளி வீசுகிற ஒரு இடத்துல அந்த சூழ்நிலை, அந்த அட்மாஸ்பியர் எவ்வளவு அழகா இருக்கும். வெண்வஸ்திரம் தரித்திருக்கிற உன்மேல அந்த வெளிச்சம், அந்த மகிமையான ஒரு பிரகாசம் உன்மேல படுமா. கர்த்தருடைய வெளிச்சம் அந்த வஜ்ரக்கல் மேல பட்டு, அந்த நீல நிற கற்கள் மேல பட்டு, அந்த படிக பச்சை மேல பட்டு உன் மேல பிரகாசம் பண்ணி உன்னுடைய சந்ததிகள் சந்ததியாய் தேவனை ஆராதிக்கிற ஒரு கூட்டமாய் மாறும். ஷாபா லாபா ராபா தியா ராபா. எல்லாரும் கண்களை மூடி ஓ ராபா ஷாபா லாபா ராபா ஷாக்கா பாலா அபா ரா தியா ராபா. எனக்கு நேரம் இல்லை. அவ்வளவு ஒரு ரகசியம் பொருந்தின ஒரு சங்கீதம், 4வது சங்கீதம் 2வது வசனம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேரம் கிடைக்குமானால் உங்களுடைய ஆழம், அகலத்தை, நீளத்தை, உயரத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் எங்களுக்கு சமூகத்தை ஏற்படுத்தி கொடுப்பீராக. சகல கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்கப்பா. உமக்கே மகிமை செலுத்துவோம். எங்களை தாழ்த்துவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே.